ويكافئ مزيدا. واعف عنا يا كريم يا رحيم يا الله. اللهم صل وسلم وبارك على رسولك سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه صلاة دائمة مقبولة تؤدي بها عنا حقه العظيم. اللهم اغفر لنا وارحمنا ولوالدينا، رب ارحمهما كما ربياني صغيرا. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. اللهم إنا نسألك العفو والعافية والمعافاة الدائمة والسلامة في الدين والدنيا والآخرة، إنك على كل شيء قدير. اللهم شرفنا بالتقوى وجملنا بالعافية وارزقنا الجنة يا رب العالمين. اللهم بلغ مرادنا وحصل مقاصدنا ويسر أمورنا وأمور المسلمين واقض حوائجنا وحوائج المحتاجين يا قاضي الحاجات. اللهم سلمنا وسلم أهلنا من آفات الدنيا وبلائها مصيباتها في الدين والدنيا والآخرة، إنك على كل شيء قدير. اللهم اشف أمراضنا وأمراض مرضانا وأمراض من أوصانا بالدعاء وأمراض من نوينا يا شافي الأمراض اشفنا شفاء تاما لا يغادر سقما برحمتك يا أرحم الراحمين. கிருபையுள்ள நாயனே, யா அல்லாஹ், எங்களுடைய எல்லா பாவங்களையும் மன்னித்தருள் புரிவாயாக. எங்களுடைய பாவங்களையும் எங்கள் மாதா பிதாவுடைய பாவங்களையும் மனைவி மக்கள் சகோதர சகோதரிகள் உற்றார் உறவினர்கள் உஸ்தாதுமார்கள் மாணவர்கள் முஹிப்பீன்கள் நாசிரீன்கள் ரப்பே உலக முஸ்லீம்கள் அனைவருடைய பாவங்களை மன்னித்து அருள் புரிவாயாக. இனிமேல் பாவங்கள் செய்யாமல் இருப்பதற்கு ரப்பே நீ தௌஃபீக் செய்வாயாக. நன்மையான காரியங்களை ரப்பே எங்களுக்கு பிரியமானதாக ஆக்கி வைப்பாயாக. பாவமான காரியங்களை ரப்பே எங்களுக்கு வெறுப்பானதாக ஆக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய ஆயுளை சரீர சுகத்தோடு நீளமாக்கி வைப்பாயாக. நோயற்ற வாழ்வையும் குறையற்ற செல்வத்தையும் தந்தருள் புரிவாயாக. ரப்பே எங்களுடைய எல்லா நோய்களையும் நீ சிபாவாக்கி தருவாயாக.
நோயிட்டிருக்கக்கூடிய எல்லா நோயாளிகளுடைய நோயையும் ரப்பே நீ சிஃபாவை தருவாயாக. ரப்பே எங்களுடைய வலிகளை குணப்படுத்துவாயாக. எங்களது வேதனைகளை ரப்பே நீ குறைப்பாயாக. எங்கள் கவலைகளை ரப்பே நீ போக்குவாயாக. எங்கள் சங்கடங்களை ரப்பே நீ நீக்குவாயாக. எங்கள் துன்பங்களை ரப்பே நீ அகற்றுவாயாக. எங்கள் கவலைகளை ரப்பே நீ போக்குவாயாக. எங்களது எல்லா தேவைகளையும் ரப்பே நீ நிறைவேற்றி வைப்பாயாக. எனது எல்லா கஷ்டங்களையும் ரப்பே நீ நீக்கி அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய ஆயுளையும் எங்கள் மனைவி மக்களுடைய ஆயுளையும் சரீர சுகத்தோடு நீளமாக்கி தருவாயாக. கிருபையுள்ள நாயனே, உன்னை தவிர வேறு யாரிடத்திலேயும் எங்களை தேவை உள்ளவர்களாக ரப்பே நீ ஆக்கி விடாத ரப்பே. யா அல்லாஹ், வளமான வாழ்வாதாரத்தை வழங்கி அருள் புரிவாயாக. எங்களுக்கு ஹலாலான ரிசுக்கை விசாலமாக்கி தருவாயாக. யா அல்லாஹ், ஹராமான காரியங்களை விட்டும் எங்களை நீ பாதுகாப்பாயாக. எங்கள் இளைஞர்களை பாதுகாப்பாயாக. எங்கள் பெண்களை பாதுகாப்பாயாக. எங்கள் சகோதர சகோதரிகளை பாதுகாப்பாயாக. கிருபையுள்ள நாயனே, யா அல்லாஹ், எங்கள் எல்லோருக்கும் எல்லா கைரான பாக்கியத்தை தந்தருள் புரிவாயாக. எங்களுடைய கவலைகளை ரப்பே நீ போக்குவாயாக. ரப்பே எங்கள் குமர்களுக்கு நீ சரியான இணைகளை ஏற்படுத்தி தருவாயாக. எங்கள் இல்லங்களில் இருக்கும் ஆண் பெண் குமர்களுக்கு பொருத்தமான ஜோடிகளை ரப்பே ஏற்படுத்தி தருவாயாக. கண் குளிர்ச்சியான மனைவி மக்களை ரப்பே நீ எங்களுக்கு தருவாயாக. யா அல்லாஹ், எல்லோருக்கும் தம்பதிகள் அனைவருக்கும் குழந்தை பாக்கியத்தை தருவாயாக. சாலிஹான மக்களை வழங்கி அருள் புரிவாயாக. கிருபையுள்ள நாயனே, யா அல்லாஹ், எங்கள் எல்லோருக்கும் வாழ்க்கையில பறக்கச் செய்வாயாக. எங்களது ரிசுக்களை நீ பறக்கச் செய்வாயாக. எங்களது ஆயுள்ல நீ பறக்கச் செய்வாயாக. எங்களுடைய அமல்ல நீ பறக்கச் செய்வாயாக. எங்களது வியாபாரத்துல பறக்கச் செய்வாயாக. எங்களது விவசாயத்துல பறக்கச் செய்வாயாக. எங்கள் தொழில்ல நீ பறக்கச் செய்வாயாக. எங்களது இல்லங்களில் நீ பறக்கச் செய்வாயாக. கிருபையுள்ள நாயனே, யா அல்லாஹ், எங்களது எல்லா ஹாஜத்துகளையும் நிறைவேற்றி வைப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய தாய் தந்தையர்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. எங்களை வளர்த்து ஆளாக்கிய எங்கள் தாய் தந்தையர்களை ரப்பே நீ வேதனைப்படுத்தி விடாதே. யா அல்லாஹ், எங்களை கஷ்டப்பட்டு வளர்த்து ஆளாக்கி எங்கள் தாய் தந்தையர்களை யா அல்லாஹ் கபூரிலையும் ஆகிரத்திலையும் ரப்பே நீ வேதனைப்படுத்தி விடாதே.
யா அல்லாஹ், எங்கள் பெற்றோர்களுக்கு சொர்க்கத்தை நசீபாக்குவாயா. யா அல்லாஹ், எங்கள் பெற்றோர்களுக்கு சொர்க்கத்தை நசீபாக்குவாயா. எங்கள் பெற்றோர்கள் மூலம் எங்களுக்கும் சொர்க்கத்தை நசீபாக்குவாயா. யா அல்லாஹ், பெற்றோர்களின் பொருத்தத்தை பெற்றோர்களாக எங்களை நீ ஆக்கி அருள் புரிவாயா. யா அல்லாஹ், எங்களுக்கு இந்த நாட்டிலே இஸ்ஸத்தையும் அந்தஸ்தையும் மதிப்பையும் தருவாயா. யா அல்லாஹ், எங்களுக்கு ரப்பே நல்ல ஆட்சியை மலரச் செய்வாயா. மத சார்பற்ற ஆட்சியை ரப்பே எங்களுக்கு ஏற்படுத்தி தருவாயா. மத சார்பற்ற கட்சிகளுக்கு வெற்றியை கொடுப்பாயா. மத சார்பற்ற கட்சிகளுடைய ஓட்டை பிரிக்கக்கூடியவர்களுக்கு தோல்வியை கொடுப்பாயா. மத சார்பற்ற கட்சிகளை சிதறடிக்க செய்யக்கூடியவர்களை நீ தோல்வியை கொடுப்பாயா. யா அல்லாஹ், கிருபையுள்ள நாயனே, உலக முஸ்லிம்களை பாதுகாப்பாயா. இந்திய முஸ்லிம்களை பாதுகாப்பாயா. பலஸ்தீன முஸ்லிம்கள் யா அல்லாஹ், காசா மக்களை அங்கிருந்து துரத்துகிறார்கள் ரப்பே. சொந்த ஊரை விட்டும் சொந்த நாட்டை விட்டும் யா அல்லாஹ் அவர்களை துரத்துகிறார்கள் ரப்பே. பசினி பட்டினி போட்டு சாகடிக்கிறார்கள் ரப்பே. யா அல்லாஹ், எங்கள் பலஸ்தீன முஸ்லிம்களுக்கு பசியை போக்குவாயா. அவர்களுடைய தாகத்தை தீர்த்து வைப்பாயா. அவர்களுக்கு ரப்பே இல்லத்தை திருப்பி கொடுப்பாயாக. அந்த நாட்டை திருப்பி அவர்களுக்கு வழங்குவாயாக. யா அல்லாஹ், கைமீறி போகக்கூடிய அடக்குமுறை செய்யக்கூடிய அந்த இஸ்ரவேலர்களை நீ அப்புறப்படுத்துவாயாக. இஸ்ரேலை அங்கிருந்து தொலைத்து விடுவாயாக. இஸ்ரேலை அங்கிருந்து இல்லாமல் ஆக்கி விடுவாயாக. அநியாயம் செய்யக்கூடிய அக்கிரமம் செய்யக்கூடிய அந்த யூதர்களை அங்கிருந்து அப்புறப்படுத்துவாயாக. அவர்கள் உலகத்திலே எங்கெல்லாம் அவர்கள் போனாலும் அவர்களுக்கு நீ சொல்லியிருக்கிறாய் இழிவை ஏற்படுத்துவேன் என்று. ரப்பே, அவர்களை நாடோடிகளாக திரும்பவும் அவர்களை ஓடச் செய்வாயாக. முஸ்லிம்களை பாதுகாப்பாயாக. பலஸ்தீன் மண்ணை பாதுகாப்பாயாக. முஸ்லிம்கள் எங்கெல்லாம் சிரமப்படுகிறார்களோ யா அல்லாஹ், வேதனைப்படுகிறார்களோ வேதனையை குறைப்பாயாக. யா அல்லாஹ், எங்களது வேதனைகளை குறைப்பாயாக. எங்களில் யார் நோயுற்று இருக்கிறார்களோ அவர்களுக்கு ஷிஃபாவை கொடுப்பாயாக. யா அல்லாஹ், நோயால் துன்பப்படக்கூடியவர்கள், நோயால் அவஸ்தைப்படக்கூடிய எங்களில் உள்ள எல்லா நோயாளிகளுக்கும் ஷிஃபாவை தருவாயாக. யா அல்லாஹ், முஸ்லிம்களாக வாழச் செய்வாயாக. ஈமானோடு வாழச் செய்வாயாக. ஈமானோடு வாழச் செய்வாயாக. உனது நினைவோடு வாழச் செய்வாயாக. உன்னை மறந்த வாழ்வை எங்களுக்கு கொடுக்காத ரப்பே, உன்னை நினைத்து மகிழக்கூடிய வாழ்வை எங்களுக்கு வழங்கி அருள் புரிவாயாக. உன்னை மறக்காத பெருவாழ்வை வழங்கி அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்கள் ஹபீபு நாயகத்தை ரப்பே, யா அல்லாஹ், எங்களை காணச் செய்வாயாக. கனவிலும் நினைவிலும் எங்கள் ஹபீபு நாயகத்தை காணச் செய்வாயாக. அவர்களை காணாமல் எங்களது யா அல்லாஹ் எங்களது கண்களை நீ மூடிவிடாத ரப்பே. எங்களை மண் மூடுவதற்கு முன்பால் எங்கள் ஹபீபை காணச் செய்வாயாக ரப்பே. எங்கள் குருட்டு கண்களை நீ நீக்கி யா அல்லாஹ் அதற்கு வெளிச்சத்தை தருவாயாக. எங்களது ஞான கண்களை தருவாயாக. யா அல்லாஹ், எங்களுக்கு இர்ஃபானுடைய ஞானத்தை தருவாயாக. உன்னுடைய தக்குவாவை தருவாயாக. உனது அச்சத்தை தருவாயாக. சாலிஹான நல்ல காரியங்கள் செய்வதற்கு தௌஃபீக் செய்வாயாக. எங்கள் பிள்ளைகளை சாலிஹான நன்மக்களாக ஆக்கியல் புரிவாயாக. எங்களுக்கும் எங்கள் பிள்ளைகளுக்கும் கல்வி ஞானத்தை அதிகமாக்கி தருவாயாக. நல்ல சேர்க்கைகளை எங்களுக்கும் எங்கள் பிள்ளைகளுக்கும் நசீபாக்குவாயாக. அவுலியாக்களை நேசிப்பவர்களாக ஆக்கி வைப்பாயாக. அவுலியாக்களோடு சேர்ந்து வாழக்கூடிய நசீபை தருவாயாக. அவுலியாக்களை வெறுக்கக்கூடிய அந்த மோசமான கூட்டத்தில் எங்களையும் எங்கள் பிள்ளைகளையும் சந்ததியையும் ரப்பே நீ சேர்த்து விடாத ரப்பே. உனது ஹபீபே நேசிக்கக்கூடிய நன்மக்களில் எங்களையும் உட்படுத்துவாயாக. யா அல்லாஹ், எங்களை உனது நேசர்களாக ஆக்கி அருள் புரிவாயாக. கிருபையுள்ள நாயனே யா அல்லாஹ், இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் உனது ஹபீபு நாயகத்தோடு இருப்பதற்கு ரப்பே நீ தௌஃபீக் செய்வாயாக. யா அல்லாஹ், ஈமானோடு வாழ்ந்து ஈமானோடு யா அல்லாஹ் கலிமா சொல்லி ஈமானோடு யா அல்லாஹ் எங்களுக்கு நல்ல முடிவை தருவாயாக. திடீர் மரணத்தை விட்டும் பாதுகாப்பாயே. மோசமான விபத்துகளை விட்டும் பாதுகாப்பாயே. யா அல்லாஹ், கெட்ட மரணங்களை விட்டும் பாதுகாப்பாயா. துர்மரணங்களை விட்டும் பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுக்கு நோயற்ற வாழ்வை நசீபாக்குவாயாக. குறைவற்ற செல்வத்தையும் தந்தருள் புரிவாயாக. எங்களது எல்லா தேவைகளையும் நன்கறிந்தவனே, அதை நீ நிறைவேற்றி தருவாயாக. எங்கள் குறைகளை நீ மறைப்பாயாக. எங்கள் பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், எங்களை நீ ஏற்றுக்கொள்வாயாக. உனது ரிவாவை நசீபாக்குவாயாக. எங்களது எல்லா கஷ்டங்களையும் போக்குவாயாக. எங்கள் வீட்டிலே கல்யாண காரியங்கள் நடைபெறுவதற்கு தௌஃபீக் செய்வாயாக. கல்யாணத்திற்கு தேவையான பணத்தையும் நகைகளையும் தந்து ரப்பே நீ வழங்கி அருள் புரிவாயாக. கிருபையுள்ள நாயனே, யாரிடத்திலும் தேவை உள்ளவர்களாக ரப்பே எங்களை நீ ஆக்கிவிடாதே ரப்பே. யா அல்லாஹ், எங்களை கண்ணியமாக வாழச் செய்வாயாக. கண்ணியமாக இந்த உலகத்திலே ரப்பே உனது நினைவோடு திருப்தியோடு வாழச் செய்வாயாக. ரப்பே எங்களது எல்லா ஹாஜத்துகளையும் நிறைவேற்றி வைப்பாயாக. எங்களது எல்லா சங்கடங்களையும் போக்குவாயாக. ரப்பே இந்த ஊரிலே மார்க்க கல்வி பயிலக்கூடிய மதரசாவை ஏற்படுத்தி தருவாயாக. அந்த மதரசாவின் மூலம் ஹாஃபில் ஹாஃபிலாக்கள் உருவாகுவதற்கு தௌஃபீக் செய்வாயாக. அந்த மதரசாக்கள் மூலம் ஆலிம் ஆலிமாக்களை உருவாக்கக்கூடிய நசீபை தருவாயாக. யா அல்லாஹ், எங்களை எல்லாம் நீ கபூல் செய்வாயா. யா அல்லாஹ், எங்களை எல்லாம் நீ கபூல் செய்வாயா. உன்னை கொண்டு ஈமான் கொண்டிருக்கிறோம் ரப்பே, எதை கொண்டு ஈமான் கொண்டோமோ ரப்பே அதை கண்டு மரணிப்பதற்கு ரப்பே நீ தௌஃபீக் செய்வாயா. யா அல்லாஹ், எங்களை கபூல் செய்வாயா. ஹஜ்ஜுடைய நசீபை தருவாயா, உம்ராவுடைய நசீபை தருவாயா, ஜியாரத்தினுடைய பாக்கியத்தை தருவாயா. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக யா ரசூலல்லாஹ், அஸ்ஸலாமு அலைக அய்யுஹன் நபிய்யு வ ரஹ்மத்துல்லாஹி வ பரகாத்துஹு என்று சொல்லக்கூடிய தௌஃபீக்கை எங்கள் எல்லோருக்கும் வழங்கி அருள் புரிவாயா. ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம் வதுப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். يا رب بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. وصلى الله تعالى على خير خلقه سيدنا محمد وآله وصحبه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.